என்ன கொடுமை இது! இங்க பாரேன் அக்கா, ரூபாய் பீஸ் இருக்காங்கல்ல, அவங்க ட்விட்டர்ல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பணப்பட்டுவாடா, பணம்லாம் எல்லா இடத்துலயும் கொடுக்குறாங்கன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, சப்பாத்திக்குள்ள ஐநூறுரூவா காசை வச்சு அழகா அந்த மாவுக்குள்ள காசை வச்சு அதை நல்லா உருட்டி தோசைக்கல்ல போட்டு எடுத்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறோமோ அந்த ஐநூறுரூவா அப்படியே வருது.
நாம நிறைய ஸ்டஃப்டு சப்பாத்தி கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து பண ஸ்டஃப்டு சப்பாத்தியா இருக்கு. செம்மையா இருக்கு இந்த வீடியோ.
ம்,
நல்ல ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க.
அவங்க வந்து எச்சரிக்கைக்காக தான் அதை போட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் இப்படியெல்லாம் பணம் கொடுக்குறாங்க, நீங்க எச்சரிக்கையா இருங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அலார்மிங்கா அந்த வீடியோவை அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பாடு போடுவாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வச்சிருந்து அதுக்கப்புறம் போய் அதை பணமாக மாற்றிக்கிறது, அப்புறம் பால் பாக்கெட் வீட்டுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறது, இப்படி பல விஷயங்கள். அப்புறம் வீட்டுக்கு வர பேப்பருக்குள்ளே வச்சு கொடுக்கறதுன்னு வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்தாங்க. ஆனால் இந்த தடவை வந்து எல்லா சப்பாத்தியையும் இனிமேலுக்கு தேர்தல் ஆணையம் பிரித்து பிச்சு பிச்சு பார்த்து தான் அனுப்ப போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்பவுமே வந்துட்டு தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி பணப்பட்டுவாடா நடக்கும். அதை வந்து பறக்கும் படை சோதனை பண்ணுவாங்க. கார்ல வந்துட்டு சோதனை பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கார் டிக்கியில அந்த ஸ்டெப்னிலலாம் வச்சு எடுத்துட்டு போவாங்க. ஆனா இப்பெல்லாம் கார் டோர்லயே வச்சு எடுத்துட்டு போறாங்க. அதெல்லாம் நம்ம போன தேர்தலில் பார்த்தோம். ஆனா ஸ்டஃப்டு சப்பாத்திலாம் வந்து புது ஐட்டமாலாம் இருக்கு.
இங்கதான் கிரியேட்டிவிட்டி நம்மளால பார்க்க முடியும். பொதுமக்களோட கிரியேட்டிவிட்டி எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு.
பயங்கரமான கிரியேட்டிவிட்டிமா, அதை நல்லதுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு கேள்வியா இருக்கு. டிடிவி சொல்லியிருக்கிறாரு, அதாவது உளவுத்துறையை பயன்படுத்தி ஆளும் கட்சி என்ன பண்ணுதுன்னா எதிர்கட்சிகளுக்கு சாதகமான இடங்கள்ல எல்லாம் அந்த பணத்தை கொண்டு போய் வச்சு அவங்களெல்லாம் சிக்க வைக்கிறதுக்கான ஒரு பெரிய சதி திட்டத்தை தீட்டுது அப்படின்னு சொல்லி டிடிவி சொல்லியிருக்கிறாரு. இந்த ஸ்டஃப்டு சப்பாத்தி எல்லாம் அதுக்குள்ள வருமாங்கிறது ஒரு கேள்வியா தான் இருக்கு
விஷயம் என்னன்னா, டிடிவி அப்படி சொல்லியிருக்காருல்ல, எனக்கு என்ன ஒரு ஒரு டவுட் என்ன வருதுன்னா, இந்த மாதிரி தேர்தல் சமயங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல ரெய்டு நடந்தா மற்ற தலைவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பேரை சொல்லி அவங்க வீட்லயும் ரைடு போயிருவாங்க அப்படிங்கிறதுக்காக ஆளுங்கட்சி தான் ஆளை வச்சு எங்க வீட்டுல பணம் வச்சு எங்க வீட்லயே ரைடு வர வைக்கிறாங்க.
அது வந்து
அது மட்டும் இல்லாம களத்துலயும் வந்து எங்க பேரை சொல்லி ஆளுங்கட்சியே பணத்தை கொடுக்குறாங்கன்ற மாதிரியான விஷயங்களை இப்பவே வந்து தலைவர்கள் பேசுறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் வருது.
அப்படிலாம் சொல்லிட முடியாது தான் பொதுவா. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து என்ன எதிர்கட்சி வீட்டுல மட்டுமா ரைட் பண்ணுது? ஆளுங்கட்சி எல்லாருக்கும் தானே வந்து ரைட் போயிட்டு இருக்கு. குறிப்பா வந்து பார்த்தோம்னா அமைச்சர்களுடைய பினாமி வீட்டுல கூட தான் ரைட் நடந்துகிட்டு இருக்கு. அங்கேயும் தான் பண பறிமுதல் நடக்குது. அப்படி வந்து பொத்தாம் பொதுவா எதிர்கட்சிக்கு மட்டும்தான் வந்துட்டு இப்படி ஓரவஞ்சனை பண்றாங்கன்னுலாம் சொல்லிட முடியாதுல்ல.
அப்படின்னு பத்திரிகையில வந்தது.
ஆ
சொல்லப்படுறதா அமைச்சருக்கு வேண்டப்பட்டவரா வந்தது.
ஆ அதுதான்
லாவண்யா வந்து அதை உறுதிப்படுத்துற மாதிரி நாம சொல்லலாமா அப்படின்னு நாமளும் படிச்சோம், அவ்வளவுதான்.
இல்ல, எனக்கு ஒரு டவுட் தான்க்கா. எதிர்கட்சி வீட்டுல ரெய்டு நடக்கும் பொழுது அந்த நியூஸ் பெருசாகுது, ஆனா அதுவே ஆளுங்கட்சி வீட்டுல நடக்கும்போது ஆகுதா? அதான் என்னோட கேள்வி.
ரெண்டு பக்கமுமே ஏன் விஜயபாஸ்கர் விஷயம் எவ்வளவு பெருசாகி ஆர்கே நகர் தேர்தலே நிறுத்தினாங்க இல்லையா, இடைத்தேர்தலே, அது ரெண்டு பக்கமுமே அந்த மாதிரி நடக்குதானா எந்த நேரத்துல அது ஆளுங்கட்சியா பார்க்கப்படுதா, இல்ல இதற்கு அடுத்த கட்டமா அரசியல் காய் நகரத்துல யாருக்கு சாதகமா இருக்க போகுது? அன்னைக்கு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நிறுத்தவே வேண்டிய ஒரு சூழல் இருந்ததுனால அன்னைக்கு விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு போனாங்க, அதையும் ஆளுங்கட்சிக்கு வீட்டிலேயே ரெய்டு போயிட்டாங்க அப்படின்னு கணக்குல எடுத்துக்க முடியாது. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலையா இருக்கா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து வந்து தலைவர்கள் வந்து எழுப்பிக்கிட்டே தானே இருக்காங்க. இதை
தொடர்ந்துங்கிற வார்த்தை கூட சின்ன வார்த்தை நினைக்கிறேன். எப்ப தேர்தல் வந்தாலும் தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் செயல்படுது அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லிட்டே தான் இருக்காங்க.
அதுவும் இல்லாம அதாவது என்ன, எங்களுடைய புகார்களை வந்துட்டு விசாரிக்க கூட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தான் எதிர்கட்சிகள் வந்துட்டு தேர்தல் ஆணையத்திலையும் புகார் கொடுக்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிக்கும் புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு தலைபட்சமா தான் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எல்லா தேர்தலையும் இருக்க தான் செய்யுது. மிருணாளினி சொல்ற மாதிரி உளவுத்துறை என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து கேள்விக்குறியா தானே இருக்கு. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கு கள நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா அதுவே வந்து சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சியினர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, நீங்க திருப்பி போய் ஒரு தடவை வந்து சர்வே பண்ணிட்டு வந்துருங்க உளவுத்துறை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உளவுத்துறைக்கு வேலை கொடுக்குறாங்களாம். இந்த விஷயம் உனக்கு தெரியுமா?
ஏன் ஆளுங்கட்சியே பயந்து போயிருக்காங்களா என்ன? அதான் உளவுத்துறை ஆளுங்கட்சிக்கு சாதகமா தானே சொல்லுது அப்படின்னு சொல்ற.
கள நிலவரத்தை சொல்லாம எங்களுக்கு சாதகமா ஏன் சொல்றீங்க, கள நிலவரம் என்னன்னு சொன்னாதானே நான் அதுக்கேத்த மாதிரி ஒர்க் பண்ண முடியும்னு கேக்குறாங்க ஆளுங்கட்சி.
நீங்க நல்லவரா கெட்டவரான்னு கேக்குற மாதிரியே இருக்கே ஆளுங்கட்சியை பார்த்து.
உளவுத்துறைக்கே உளவுத்துறைக்கே ஒரு உளவு ரிப்போர்ட் இன்னொன்னு ரெடி பண்றாங்க அப்படிங்கிறது தான் இதுல பார்க்க வேண்டியதா இருக்கு. இதை விட ரொம்ப முக்கியமா வந்து அந்த டிடிவி இந்த பண விஷயத்தை மட்டும் பேசல, இன்னொன்னும் பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் உதவியோட மத்தியில வந்து மாநில கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. இந்த முறை வந்து காங்கிரஸ் தனித்து நிற்கிறது, மாநில கட்சிகள் எல்லாம் அங்கங்க தனித்து பிரிந்து நிற்குது. காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய மகா கட்பந்தன் கூட்டணி எல்லாம் அமைக்கல. பாஜக அவர்கள் குறிப்பிட்ட கடந்த முறை யார் கூட கூட்டணி, தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவங்க ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. மற்ற இடங்கள்ல எல்லாம் கடந்த முறை வைத்திருந்த அதே கூட்டணியை தான் வச்சிருக்காங்க. அதனால மாநில கட்சிகள் கை ஓங்குங்கிற மாதிரி சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அவர் காங்கிரஸ் பக்கம் வந்து ஒரு ஏதுவா பேசுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வருது. ஏன்னா வயநாடுல ஏன் வந்து ராகுல் நிக்கிறாரு, ராகுல் போட்டிடுறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் எல்லாருமே கேட்டப்ப அது வயநாடுல போட்டிடுறது அவரோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட்டாரு. ஆனா இந்த நீங்க சொன்ன மாதிரி மாநில கட்சிகளோட உதவியோட தான் காங்கிரஸ் மத்தியில ஆட்சி அமைக்கும் அப்படின்னு டிடிவி தினகரன் இப்ப சொல்லியிருக்கிறது வந்து எதிர்கட்சிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்க வேண்டியதுதான்.
ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியானது. இப்ப இவருடைய காய் நகர்த்தல் வந்துட்டு என்ன, அந்த கூட்டணியை வந்து அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறாரா, இல்ல தேர்தலுக்கு அப்புறம் வந்து இவர் காங்கிரஸ் பக்கம் போகணும்னு விரும்புறாரான்றதுதான் நமக்கு புரியல.
தேர்தலுக்கு முன்னாடியே அவர் காங்கிரஸ்க்கு டோர் ஓப்பன்ல தான் இருக்குன்னு சொன்னவர் தான்.
எக்ஸாக்ட்லி.
அதனால தேர்தலுக்கு அப்புறம் போக மாட்டாருங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. வெற்றி பெற்றா போவதற்கான எல்லாருக்குமே அந்த வாய்ப்புகள் இருக்கு. யார் யார் கூட எந்த கட்சி ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியோட வந்து இவங்க கிட்ட இருக்கிற நம்பர்ஸ் இருந்ததுன்னா போக போறாங்க அப்படின்னு தான் நாம பார்க்க வேண்டியது. இதுல அவர் சொன்னார்ல மாநில கட்சிகள், அந்த இடத்த தான் நான் நோட் பண்றேன். மாநில கட்சிகள் அப்படிங்கும் பொழுது நேற்றைய, அதாவது சமீபத்துல காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வந்து மாநில கட்சிகளுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு பரவலா பேசப்படுறதை கவனிச்சிங்களா?
நிச்சயமா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை பார்த்தோம்னா அவங்க அந்த லிஸ்ட் வந்து நீண்டுகிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், அதாவது ப சிதம்பரம் உள்ளிட்ட தலைவர்கள்லாம் வந்து ஒரு வருஷமா தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய முக்கியமான விஷயங்களும் அதுல இருக்கு. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நம்ம பரவலா பேசுறது தான். அதே மாதிரி இந்தியாவோட பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி வந்து சொல்லியிருக்காரு.
எனக்கா அக்கா சொன்னது வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணியா, அதாவது மாநில சுயாட்சி, அதாவது என்ன ஸ்டேட்கான பவரை வந்து சென்ட்ரல்லையே வச்சுக்காம டீசென்ட்ரலைஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வந்து ராகுல் வந்துட்டாரு. இது வந்து ஏதாவது ஒரு தோல்வி பயமா, இல்லை வந்து எல்லா மாநிலங்களுக்கும் காங்கிரஸுக்கான செல்வாக்கு குறைஞ்சது அப்படின்றதுக்கான ஒரு அதோட வெளிப்பாடா அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள்லாம் எனக்கு வருது.
இல்ல, இதை நான் சம உரிமையா தான் பாக்குறேன். இப்ப நீட்டை பொறுத்து நீட்டு இருக்கும் போது கூட தேவையுள்ள மாநிலங்களுக்கு நீட் ரத்து பண்ணிக்கலாம், இல்ல நீட்டு வேணும்னு நினைக்கிற மாநிலங்கள் நீட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாருல்ல.
கரெக்டு தான் நீ சொல்றது. அது வந்து என்னன்னா மாநிலத்துக்கு வந்து உங்களுடைய உரிமையை தர, ஆனா இவ்வளவு நாள் வந்து தங்களே வச்சுக்கிட்டு இப்ப மட்டும் ஏன் கொடுக்கணும்? ஆப்ஷன்ஸை வந்து அவங்க தோத்துட்டாங்க அப்படின்றதுனால இந்த ஒரு முடிவை எடுத்துட்டாங்களோ?
நீ சொல்ற ஒரு பார்வையும் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜிஎஸ்டியா இருக்கட்டும், பல திட்டங்கள் வந்து காங்கிரஸ் வந்து அதை யூபிஏ கவர்மெண்ட்ல அவங்க எல்லாமே வந்து செஞ்சு பார்க்கணும்னு நினைச்ச திட்டங்கள் தான். ஆனா அங்கே பட்ட அடி ரெண்டாயிரத்தி பதினான்குல ஒருவேளை காங்கிரஸ் பெரிய அடி வாங்குச்சு இல்லையா போன தேர்தல்ல, அதனால அதுலேருந்து பாடம் கற்றுக்கூட இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனா அதை தாண்டி நான் வந்து பார்க்கக்கூடியது வந்து ராகுல் வந்து சென்னையில சொன்ன தான், சென்னைக்கு வந்திருந்தப்ப சொல்லிட்டு போனாருங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப ஆஹ் டெல்லியை மையமா வச்சு சென்ட்ரல், அதாவது சென்ட்ரலைஸ்டா இருக்கிற அந்த அதிகாரத்தை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா பிரிச்சு கொடுக்கும் அப்படிங்கிறது. அவர் பாஜகவுக்கான ஒரு செக்மெட்டா இதை சொன்னாலும் ஒற்றை தேசம் ஒற்றை வரி அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டுக்கு அப்படியே செக்மேட்டா இதை வச்சாலும் தமிழ்நாடு அதை பேசின மாநிலம் தானே, கடந்த காலங்கள்ல இருந்து அதை பேசிக்கிட்டு தானே இருந்திருக்கு.
ஆமா ஆமா, இந்த விஷயத்த நான் நோட் பண்ணேன். அதாவது ஒரு ட்விட்டர்ல வந்துட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். என்னன்னா கர்நாடகால இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டிலேயே தமிழ்நாடு பண்ணியிருக்கு, அதெல்லாம் வந்து இப்போ ராகுல் வந்து அவருடைய தேர்தல் அறிக்கையில வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த மென்ஷன் பண்ணி அது கீழே இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆமாமா, இதெல்லாம் வந்துட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தோட வெளிப்பாடு தான், அப்பவே வந்து தமிழ்நாடு வந்து இதை பத்தியெல்லாம் பேசுனதுனால தான் இதை வந்து இப்போ சென்ட்ரல்ல இருந்து ராகுல் பேசுறாரு, கர்நாடகால இருக்கவங்களுக்கு இதெல்லாம் புரியுமா என்னன்றதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு.
அதாவது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் குறிப்பா அவங்களோட சுய உரிமையை பத்தி பேசுறது, தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், கர்நாடகா கர்நாடகாவா இருக்கட்டும், அந்த மொழி இனம் சார்ந்த மக்கள் வந்து அவங்களுக்கான தேவைகளை அதிகமா பேசுறதுக்கான ஒரு காரணமாவே தமிழ்நாடு தான் இருந்திருக்குன்னு சொல்றாருன்னா பாத்துக்கங்களேன்.
இவ சொல்றது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. கமல் ஒரு தடவை ஒரு டயலாக் சொன்னார்ல, விந்தியம் தாண்டிய இந்தியாவிற்கு சுயமரியாதை ஜாஸ்தி அப்படின்னா, அந்த டயலாக் தான் எனக்கு ஞாபகப்படுத்துது.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில நிறைய விஷயங்கள் கவனிச்சிங்களா?
ம்
விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போடுவோம்னு சொன்னதா இருக்கட்டும், மத்திய அரசுல இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு லட்சம் காலி இடங்களை நிரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. பொதுத்துறையில ஒரு முப்பத்தி மூணு லட்சம் காலி இடங்களை நிரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமா, அதுவும் பெண்களுக்கு வந்து பணியிடங்கள்ல முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒண்ணு இல்ல.
எனக்கு ஒரு டவுட், இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் கொடுக்கறது அப்படிங்கிறது சாத்தியமா?
சாத்தியப்படுத்துறதுக்காக ஒரு கமிட்டி அமைச்சு நோபல் பிரைஸ் எக்ஸ்பர்ட் எல்லாம் வச்சு நாங்க கமிட்டி அமைச்சு தான் கொடுத்தோம், இது சாத்தியப்படுத்த முடியும்னு சொல்லிட்டு இந்த இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து அடுத்த நாளே முன்னாள் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்த சிதம்பரம் சொல்லிட்டாருல்ல. அதை
ஆனா பாஜக என்ன தெரியுமா சொல்லுது, காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில இருக்கிற எல்லாமே வந்து ஒரு பொய் மூட்டை, இதை எதையுமே வந்து உங்களால பண்ண முடியாது, சும்மா வந்து வெளியே சுத்திக்கிட்டு இருந்தவங்கலாம் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுமையா சொல்லியிருக்காங்க.
எல்லா இது பிரைவேட் செக்டார்லலாம் வந்துட்டு முப்பத்தி மூன்று சதவீத ரிசர்வேஷன் வரணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைகள்லாம் முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வேணுங்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல்லையே முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு இல்லை. அப்புறம் எங்கேருந்து இவங்க வந்து கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரியான டவுட்ஸும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
நீட் விவகாரம் வந்து இதுல ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நீட் ரத்து அப்படிங்கிறத வந்து ராகுல் காந்தி சொல்றாரு, அது எப்படி செயல்முறைப்படுத்துவாங்க அப்படிங்கிறத எல்லா எதிர்கட்சிகளும் கேட்கறாங்க. நீட்டுன்னு சொன்ன உடனே ராமதாஸோட ட்வீட் நான் ஒண்ணு பார்த்தேன். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நீட்டை பத்தி எல்லா கட்சிகளும் பேசுறது வந்து ஒரு வீட்டுல வந்து பிச்சைக்காரங்க வந்து சாப்பாடு கேட்கும்போது அந்த மருமகளோட மாமியார் மருமக சொல்றாங்களாம் சாப்பாடு இல்லப்பா போ அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கு மாமியார் சொல்றதா, நீ என்ன சொல்றது, நான் தான் கூப்பிட்டு சொல்லுவேன், இங்க வா உங்களுக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்புற மாதிரி இருக்கு நீட்டை பத்தி நீங்க பேசுறதுன்னு ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
அது வந்து எந்த ஒரு பார்வையில் வந்து அவர் சொல்லியிருக்காருன்னா, நீட் வந்துட்டு ரத்து நாங்கள் பண்ணுறோம், அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் மாநில அரசு வந்து தேவைன்னா வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் நீட் ரத்துனா ஒட்டுமொத்தமாக ரத்து பண்ண வேண்டியது தானே, அது என்ன மாநில அரசு மட்டும் வந்துட்டு எக்ஸாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு முரண்பாடாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டவுட் அவர் அது மாதிரி கேட்குறாரு. இதை நம்ம வேற மாதிரியா கூட புரிஞ்சுக்கலாம்.
அதை அதை தாண்டி ஒரு அரசியல் தலைவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாமியார் மருமகள் உறவை எப்படி பார்க்கிறாருங்கிறது, அவர் கட்சியில இருக்கக்கூடியவங்க அவர் போய் ஒரு கூட்டத்துல பேசும்போது எப்படியான ஒரு மரியாதையோட பார்க்கிறாருங்கிறதும் சேர்ந்துதான் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி போகிற போக்கிலையெல்லாம் நாம வந்து இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் கடந்து போயிட முடியாது. எல்லா கட்சிகளுமே அதுக்காக ரொம்ப மெனக்கட்டு ஒர்க் பண்றாங்க. அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண வராங்களே அந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து இந்த தேர்தல் அறிக்கை, இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டவங்கலாம் வந்து தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்து ஓட்டு போட்டாங்களான்னு தெரியல. இந்த தேர்தலில் நிறைய அளவுல வந்து இந்த முதல் தலைமுறை வாக்காளர்னு சொல்ற இளைஞர்கள் வந்து இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் வந்து வாக்களிப்போம். அது வந்து ஒரு இருபது சதவீதமாவது இந்த தேர்தல் ரிசல்ட்ல காமிக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒண்ணா இருக்கு.
அந்த அளவுக்கு தேர்தல் அறிக்கையோட முக்கியத்துவத்தை நான் எங்க பாக்குறேன்னா, கூட்டணி கட்சியில இங்க திமுகவோட கூட்டணியா இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்து தனி ஒரு தேர்தல் அறிக்கையை வந்து அவர் போட்டியிடுற ரெண்டு தொகுதிகளுக்காக தயார் பண்ணியிருக்காரு. அது ரொம்பவே ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ற ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் மத்தியில அதெல்லாம் பார்க்கும்போது குறிப்பா வந்து பெண்களுக்கான தற்காப்பு கலையை சொல்லிக் கொடுக்கப்படும், அதுக்கான ஆயுதங்கள் வந்து கூட அவங்க எடுத்துட்டு போற அளவுக்கான விஷயங்கள்லாம் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அப்ப சிதம்பரத்திலையும் விழுப்புரத்துலயும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கையில ஆயுதத்தோட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வெற்றி பெற்றா.
அது பெப்பர் ஸ்ப்ரே நிறைய விற்கும்னு கூட எதிர்பார்க்கலாம். ஆனா இதை தாண்டி என் திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது கூடவே இதையும் சேர்த்து சொல்லியிருக்கலாம்.
இல்ல நிச்சயமா. ஆனா
பெண்களுக்கு தற்காப்பு கலையோட ஆண்களுக்கு வந்து பெண்களை எப்படி பார்க்கணும்னு சொல்லி கொடுங்கப்பா அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்றதும் இந்த இடத்துல தோணக்கூடிய ஒண்ணு தானே.
எக்ஸ்
நிச்சயமா. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தேர்தல் அறிக்கைகள்ல அரசியல் தலைவர்கள் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பை பத்தியான சில விஷயங்களை முன்வைக்கிறதே வந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு கேட்கும்போது.
ரொம்ப கரெக்ட். நம்மளை இப்பயாவது வந்து ஒரு ஜீவன் இருக்கு நம்ம கூட அப்படின்றத வந்துட்டு அவங்க உணர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். பெண்களை தாண்டி காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில டிரான்ஸ்ஜெண்டர், எல்ஜிபிடி கம்யூனிட்டி அவங்களுக்கான விஷயங்களையும் பேசியிருக்காங்க. அதுவும் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா. அந்த நம்ம இந்த பெண்கள் விஷயம் பாதுகாப்பு பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, உடனே வீட்டுல ஒரு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது ஒரு பெரிய விஷயமா ஆயிருச்சு அப்படின்னா நாம வீட்ல இருந்து சரி ஸ்கூல்ஸ்லயும் சரி பாக்குற டிவி ஷோஸ்ல எல்லாம் என்ன சொல்றாங்க, குட் டச் பேட் டச்சை சொல்லி கொடுங்க, குட் டச் பேட் டச்சை சொல்லி கொடுங்கன்னு தானே சொல்றாங்க. அதே இதை வந்து ஆண்களுக்கு தான் வீட்டுல வளர்ற பசங்களுக்கு ஆண் பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டுல ஈக்குவலா வளர்க்குறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்குள்ள இருக்குல்ல.
இல்ல அதுதான் அந்த சமூகம், இந்த சமூகம் வந்து அந்த பேரண்ட்ஸையே எப்படி மோல்ட் பண்ணி வச்சிருக்குன்னா ஈக்குவலா வளர்க்க தேவையில்லை அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்கேஜி யூகேஜி புத்தகங்கள்லாம் பார்க்கும்போது அந்த அந்த அதுல இருக்கிற கார்ட்டூன்ஸ் எல்லாமே வந்து அம்மா வந்து உள்ள சமைச்சிட்டு இருப்பாங்க, அப்பா வந்து வெளியே பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு, அந்த குழந்தை வந்து அப்பா கிட்ட தான் வரும்.
பேப்பர் படிச்சுட்டு இருப்பாரு,
அந்த மாதிரி தான் நம்ம படிப்பு நேர்களையும்
அம்மா வந்து நர்சிங் பண்ணுவாங்க, அப்பா வந்துட்டு வேலைக்கு போவாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இவ சொல்றது ரொம்ப உண்மையான விஷயம். பொண்ணுங்கன்னா இதெல்லாம் தான் பண்ணணும், இதெல்லாம் தான் அவர்களுடைய வேலை.
நீ அங்க போற நம் நீ கடையில போய் டாய் செக்ஷனை பாத்தீங்கன்னா பொண்ணுங்களுக்குனா பார்பி டால், கிச்சன் செட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். பசங்களுக்குன்னு நீ போய் பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், அதாவது பவர் ரேஞ்சர், அதாவது இந்த மாதிரி நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ் மட்டும் இல்லை, அதாவது நிறைய வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்வென்ச்சரஸ் மேன் மாதிரி இருக்கக்கூடிய நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு தான் இருக்கும்.
கிரிக்கெட்டு ஸ்போர்ட்ஸ் ரீதியா அவங்களுக்கு இருக்கும்.
ஒரு டாய் ஷாப்ல கூட எந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? அதுலயே
அரசியல் கட்சி தலைவரோட தேர்தல் அறிக்கை வந்து நம்மளை இவ்வளோ தூரம் பேச வச்சிருக்கு அப்படிங்கிறதே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
பேச வைக்குது.
இந்த இதோட நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ராகுல் எப்ப வயநாட்டுல போட்டிடணும் அப்படின்னு முடிவு செஞ்சாரோ அப்பவே பிரியங்கா காந்தி அங்கேருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி தயாராகி இங்க பிரச்சாரத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
உத்தரப்பிரதேஷ்க்கு தான் அவங்கள பொறுப்பாளராக நியமிச்சாங்க.
உம்
ஆனா அவங்க வந்து இப்போ கேரளாவை வந்துட்டு கேரளா சென்ட்ரிக்கா மாறிட்டு வராங்க.
கேரளாவுக்கு வராங்க. வயநாட்டுக்கு வர்றதுக்கு வந்து எதுக்காக மெயினா வராங்க அப்படின்னா, பிரச்சாரத்தை தாண்டி அண்ணனுடைய வேட்புமனு தாக்கலுக்கு கூட இருக்க போறாங்க அப்படிங்கிறதும் இதுல கவனிக்கக்கூடியதா இருக்கு. பாசமலர்லாம் இப்பதான் தெரியுது இல்லையா?
கண்டிப்பா. பிரியங்கா காந்தின்னு எனக்கு இன்னொரு விஷயம் வந்து அவங்க கட்டுற சாரீஸ்.
ம்.
ஆக்சுவலா இது நிறைய பேர் நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே இந்த பிரச்சார களத்துலலாம் பார்க்கும்போது எல்லா தலைவர்கள்லாம் அவங்க வர்ற அட்டையர், அவங்க போடுற ட்ரெஸ்ஸு, அவங்களோட மேக்கப் இதெல்லாம் நம்ம நோட் பண்ணுவோம்ல.
ரொம்ப எலிகண்டா இருக்கும் பிரியங்கா காந்தி.
பிரியங்கா காந்தி கட்டுற சாரீஸும் வந்து நல்லா இருக்கும்.
இது
எல்லாமே அவங்க வந்து கைத்தறி காட்டன் சாரீஸ் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய வந்து அவங்க பாட்டியுடைய சாரீஸ்லாம் கூட நிறைய கட்டுவாங்க. அதாவது போன உத்தரப்பிரதேச தேர்தலில் அவங்க பாட்டி கட்டியிருந்த சாரியவே கட்டிட்டுலாம் வந்து பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னொன்னு, போன டைமோட இந்த தடவை வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அவங்களுடைய அந்த சாரீஸ் கலெக்ஷன் மாதிரி எனக்கு தோணுச்சு. போன டைம் வந்து நிறைய
அதுக்குள்ள அக்கா லிஸ்டே எடுத்துட்டாங்க.
எவ்வளவு பெரிய டெய்லி நோட் பண்றீங்க போல இருக்கு.
வெரைட்டிஸ் கட்டியிருந்த மாதிரியும் இந்த தடவை கண்டிப்பா அவங்க போன டைம் வந்து நான் அவங்கள தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்க கட்டின சாரீஸ்லாம் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிற்கும். நான் கடைக்கு போனா அப்படிலாம் தேடி பார்ப்பேன். ஆனா அந்த மாதிரி இப்ப கட்டல, இப்ப கொஞ்சம் கம்மியா ரொம்ப வந்து இன்னும் அதாவது அது வந்து கொஞ்சம் அவங்கள வந்து எலிகண்டா நீ சொன்னலையா அப்படி காமிக்கும். இன்னும் பார்த்தா வீட்டுல இருக்கவங்களோட ஒத்து போற மாதிரியான சாரீஸ் தான் அவங்க இப்ப கட்டிட்டு வராங்க டெய்லியுமே. அதுதான்
பிரியங்கா
மேபி அது
அவங்களோட சேஞ்சுக்கான காரணமே.
காந்தி
டவுன் டு எர்த்தா இருந்ததா காமிச்சுக்கிறாங்க.
மிடில் இன்கம் டவுன் to எர்த்தா இருக்கேன், நான் வந்து மக்களோட மக்களா இருக்கேன் அப்படின்றத காட்டுறதுக்காக கூட இருக்கலாம். பிரியங்கா காந்தி சாரின்னு எனக்கு சாரி இன்னொரு ஒரு போட்டோ பார்த்தேன். என்னன்னா ராகுல் காந்தியோடைய போட்டோவும் பிரியங்கா காந்தியோடைய போட்டோவும் இது இருக்க மாதிரியான சாரீஸ். அது வந்து காங்கிரஸ் தொண்டர்கள்
இந்திரா காந்தியும் பிரியங்கா காந்தியும் இருக்கிற போட்டோ, நரேந்திர மோடி இருக்க போட்டோஸ் மாதிரியான சாரீஸ்லாம் வந்திருக்குது இந்த எலெக்ஷனுக்காக.
இது வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மாதிரி போயிட்டு இருக்கு. அதிக அளவுல வந்துட்டு மக்களும் வந்து இதை விரும்புறாங்க இந்த மாதிரியான சாரீஸ்.
அது ஓகே, அது ஓகே. பிரியங்கா காந்தின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு அப்படியே அடுத்து என் மைண்ட்ல வர்றது நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நல்லா கஞ்சி வச்ச காட்டன் saree கட்டுற நம்மள தமிழிசை வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தாமரையை தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லி தமிழிசை அதிகமாக சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்ப பார்த்தது கடல்லே தாமரை மலரும் அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காங்க. அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸாக பேசியிருக்காங்க.
அவங்க தான் சொன்னாங்களே, செயற்கை மழை வர வச்சாவது தாமரை மலரும், அப்படி இல்லைன்னா வந்து எதிர்கட்சிகள் வந்து எங்கள் மீது வாரி இறைக்கும் சேற்றிலாவது செந்தாமரை மலர்ந்தே தீரும்னாங்க. இப்ப என்னடானா கடல் நீர்லயே தாமரை மலரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தூத்துக்குடியில இந்த பிரச்சாரத்துல இருந்து இதை பேசியிருக்காங்க.
பார்க்கலாம், மே இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் தூத்துக்குடியில கடல்ல தாமரை மலருதா அப்படிங்கிற காட்சியை நாமளும் பார்க்க தானே போக போறோம். அதெல்லாம் பார்க்காமையா இருந்துட போறோம். ஆனா இப்ப ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு சர்ச்சை நடந்தது. அதாவது ரஃபேல் டீல் பத்தி ஒரு புக்கு வெளியிட்டதுக்காக பயங்கரமான அந்த புக்கை தடை பண்ணணும்னு நேத்து வந்து அந்த அதாவது அங்க அந்த பப்ளிஷிங் கம்பெனிஸ்ல இருந்து அவ்வளவு புக்கையும் அள்ளிட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இது இது தெரிஞ்சோடனே எல்லாருக்கும் பிடிஎஃபா அந்த புக்கை அனுப்ப ஆரம்பிச்சோன்னே இது மாதிரி ஒரு புக்கை தடை பண்றாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு எல்லாம் ஒரே அளவுல போராட்டமா அது பேச ஆரம்பிக்கவுனே உடனடியா தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சு, நாங்க வந்து தடையெல்லாம் பண்ணல அப்படின்னு, நாங்க வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகிட்ட அறிக்கை கேட்டிருக்கோம் அப்படின்னு. அந்த புக்கை அவங்க நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, வெறும் அந்த ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மட்டும்தான் இருந்துரு,
கண்ணுக்கே தெரியாம போயிருக்கோம் அப்படிங்கிறீங்க.
தெரியாம போயிருந்திருக்கோம். இப்ப என்ன தெரியுமா,
நாட்டையே உழு நாட்டையே உலுக்கும் ரஃபேல் பேர ஊழல் அப்படின்ற அந்த புக்கு சின்ன கையடக்க புக்கு தான், ஒரு பதினஞ்சு ரூபா புக்கு தான். ஆனா கிட்டத்தட்ட அது வந்து இதான ஒன்று ரிலீஸ் ஆனோன்னு ஒரு எட்டாயிரம் பிரதிகள் விற்று போயிருக்கு. லட்சக்கணக்கான பிடிஎஃப் ஃபைல்ஸை வந்து எல்லாம் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பத்தாயிரம் புக்ஸுக்கு வேற இன்னும் எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறாங்க.
அந்த புக் ரிலீஸ் வந்து பண்ணது வந்து யாருன்னா ஹிந்து என்ராம் தான். என்ராம் வந்து ஏற்கனவே ரஃபேல் பத்தி நிறைய விஷயங்களை வந்துட்டு அவர் பப்ளிஷ் பண்ணி பெரிய அளவுல வந்து நாட்டிலேயே வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த புக்கை வந்து சீஸ் பண்ணாங்கல்ல போலீஸ், அந்த போட்டோவும் அந்த புக்கோடைய அவுட் கவரும் பெரிய அளவுல வந்து சோஷியல் மீடியால வந்து வைரல் ஆகிக்கிட்டே இருக்கு.
இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் தடை பண்ணியிருக்காங்க. அதாவது மாதருபாகனுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டம் இருந்து அதை தடை பண்ணாங்க. அப்புறம் வெண்டி பெண் குயின்ஸோட வெண்டி டானிகரோட தி ஹிந்துஸ், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்படி புக்ஸை வந்து தடை பண்றது, அதன் பிறகு அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாகிறது, கருத்து சுதந்திரம் எப்படின்லாம் பேசுறது. ஆனா இந்த ரஃபேல் டீல்ல ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடியது என்னன்னா,
அக்கா, எனக்கு இதுல ஒரு டவுட் இருக்கு. நரேந்திர மோடி படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது என்ன சொன்னாங்க, இதுல வந்து தேர்தல் பரப்புரை மாதிரிலாம் கிடையாது, நீங்க தாராளமா ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரஃபேல் ஊழல் இது வரும்போது
மேடம், அது ஆளுங்கட்சிக்கு.
வெயிட், ஆனா எனக்கு கொஸ்டின் இருக்குல்ல, ரஃபேல் ஊழல் தொடர்பாக புக்கு வரும்போது இப்ப மட்டும் பறக்கும் படைகளே போய் அந்த புக்கை வந்து கரெக்டா இந்த புக்கு இங்க ரிலீஸ் ஆக போகுதுன்னு போய் பண்றதை வந்து நம்ம எப்படி பாக்குறது?
தேர்தல் அதிகாரி தான் சொல்லிட்டாரே, நான் உத்தரவிடவே இல்லை, போய் சீஸ் பண்ணுங்க அந்த புக்கை, அந்த புக்கை பேன் பண்ணுங்கன்னு சொல்லல, தடை இல்லைன்னு சொல்லி தான் உடனே வந்து அவர் தடை இல்லைன்னு சொன்னோடனே அவங்க புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனே சம்மந்தப்பட்டவங்க நடத்திட்டாங்க. ஆனா இதுல வந்து தேர்தல் ஆணையம் நீ சொன்ன மாதிரி பிரதமர் வந்து அதாவது எலெக்ஷன் கோடு அமல்ல இருக்கும் பொழுது டிவியில தோன்றி பேசலாமானா பேசலாம் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல வந்து அவர் பேர்ல ஒரு படம் வருது அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து தடை இல்லைன்னு. இன்னும் சொன்னா இப்ப நாம பேசுறோம், இந்த மாதிரி வந்து டெய்லி வந்து பேப்பர்ல, தொலைக்காட்சிகள்ல, பிரச்சாரங்கள்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு புக்கை தடை பண்றது மூலமாக இங்க எல்லாத்தையுமே பேசாம நிறுத்திட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது எலெக்ஷன் டைம்ல இந்த விஷயங்கள்லாம் பேசணும் பேசக்கூடாதுன்னு சில விஷயங்களை சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையமே சில விஷயங்களை பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அதை கூட சிலர் பேசிட்டு தானே இருக்காங்க. நான் எதை பத்தி பேசுறேன்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
எதை பத்தி பேசுறா?
அமித்ஷாவுடைய தமிழ்நாட்டு வருகையை பத்தி பேசுறா அவ.
ஆ ஓகே,
அபிநந்தனை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சர்க்குலர் போட்டு அனுப்பியிருக்காங்க. ஆனாலும் தமிழ்நாடு வந்த அமித்ஷா அபிநந்தனை பத்தி பேசியிருக்காரு. இது வந்துட்டு தேர்தலுடைய விதிமுறைகளை வந்து மீறி செய்யறது இல்லையா?
அமித்ஷா அப்படி பேசினாரு, ஓகே ரைட்டு தான். ஏன்னா ஏற்கனவே வந்து வீரர்கள் இறந்து போன போர் வீரர்களோட புகைப்படம்லாம் வச்சு பிரதமர் மோடி வந்து பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்லாம் ஒரு சர்ச்சையே வந்துச்சு. அதையும் பாஜக மறுத்தாங்க. ஆனாலும் அமித்ஷாவும் பிரதமர் மோடியை எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் ஜெயலலிதாவை பத்தி மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. ஏன் வந்து
அவங்க தான் கேட்டாங்கல்ல லேடியா மோடியான்னு. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள பத்தி பேசுவாங்க?
இல்ல ஆனாலும் ஆனாலும் எம்ஜிஆர் பத்தி பேசுறாங்க, ஏன் ஜெயலலிதா பத்தி பேசக்கூடாது? இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களோட பிறந்த நாள் அப்போ வந்து பர்த்டே அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தலைமைச் செயலகத்துல வந்து மோடியோட போட்டோஸ்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க பர்த்டே அன்னைக்கு மோடி ட்வீட்லாம் பண்ணியிருந்தாரு, அதாவது கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடி. அப்ப இப்படிலாம் இருக்கிறவங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்காக பேச வராங்க, ஒரு பொதுக்கூட்டத்தை அட்ரஸ் பண்றாங்கன்னா ஏன் ஜெயலலிதா பற்றி பேசக்கூடாது?
மோடி எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரோ அப்பெல்லாம் வந்து எம்ஜிஆரோட ஆரம்பிப்பார்.
மறந்துட்டாங்க.
அதாவது ஏழை பங்காளன் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லுவாரு.
ம்
அப்புறம் இந்த நாட்டு ஏழைகளுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சார்லாம் மோடி எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரோ அப்படி பேசுவார். அமித்ஷா நேத்து ஆரம்பிக்கும் போதும் எம்ஜிஆரை பிரைஸ் பண்ணி தான் ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல தான் ஏன் ஜெயலலிதாவை பத்தி பேசலைங்கிறதுக்கு மோடியா லேடியா தான் இருக்குமோ காரணம் அப்படிங்கிறது இருக்கு.
குறிப்பா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் இங்க சென்னையில ஒரு பிரச்சாரத்துல பேசுறாரு. அப்பையும் வந்து எம்ஜிஆருடைய பேர் வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வைப்போம் அப்படின்னு சொன்னாரு. எம்ஜிஆர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காருன்னு சொன்னாரு. ஆனா ஒரு இடத்துல கூட ஜெயலலிதாவை குறிப்பிடவே இல்லை.
இது வரைக்கும் அதிமுக தரப்புல இருந்து ஒருத்தவங்க கூட ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போகவே இல்லை அப்படிங்கறதான் அதுல வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
புடிச்சாங்க பாரு பாயிண்ட் அக்கா.
என்ன
எதுக்குமே போல, பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணும் போதும் போல, தேர்தல் அறிக்கையின் போதும் போல,
ஆனா போறாங்க போறாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து தகவல்லாம் சொன்னாங்க. இத்தனை மணிக்கு வந்து சிஎம் போக வராரு, இத்தனை மணிக்கு வந்து துணை முதல்வர் வருவாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, திடீர்னு வந்துட்டு அவங்களுடைய பிளானை வந்து ஸ்கிப் பண்ணி
ஏன்க்கா போல? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒருவேளை வந்து நினைவு சின்ன பணிகள் அங்க நடக்குது, அதனால போகாம இருந்திருப்பாங்களோ?
டைரக்டா போயிட்டாங்க. நினைவு சின்னம் பணி நடக்கும்போது தானே ஜெயலலிதாவினுடைய இதெல்லாம் வந்தது, பிறந்த நாளாக இருக்கட்டும் நினைவு நாளாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்தப்போ போனாங்கல்ல.
எனக்கு ஒன்றும் அப்படி தோணல.
இப்ப மட்டும் ஏன் போக மாட்டேங்கிறாங்க?
எனக்கு என்னமோ அவங்க மறந்துட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலின் தெளிவா கருணாநிதியோட நினைவிடத்துக்கு போனாரு, எல்லாத்தையுமே கரெக்டா பண்ணாரு. ஆனா இவங்க ஏன் பண்ணலைங்கிறது ஒரு கொஸ்டின் தான்.
பெண் முதலமைச்சரா இருந்து ஒரு நிரந்தர பொதுச் செயலாளரா ஒரு கட்சிக்கு இருந்த ஒரு பெண் அரசியல் தலைவருக்கு அவருடைய மறைவுக்கு பிறகு எந்த அளவுல அவருடைய நினைவை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நாம பேசுற முப்பத்தி மூன்று சதவீதத்துக்குள்ளேயே அடங்கக்கூடிய ஒரு கேள்விதான் அது. நாம இந்த கேள்விக்கான விடையை நாளைக்கு பார்ப்போம்.